நேயர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மாரிதாஸ் என்னை கோத்து விட பார்க்குறாரு. கதறி அழும் அமீரு. கார் பந்தயமா நடத்த போறீங்க? திமுக அரசாங்கத்துக்கு கெட்டது நடக்க போகுது. எடப்பாடி பழனிசாமி எச்சரிக்கை. இந்த ரெண்டு விஷயத்தை தான் நம்ம விரிவாக பார்க்க போறோங்க. அதற்கு முன்பாக எந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அமீர் அவர்கள் வந்து ஜாபர் சாதிக்குடைய மனைவி அமீனா பானு அவர்கள் கிட்ட வந்து 1 கோடி ரூபாய் பெற்றிருக்கின்றார் என்று அமலாக்கத்துறையானது தகவல் தந்ததாக பல ஊடகங்களில் செய்தி வந்தது இல்லையா? அதை பற்றி மாரிதாஸ் அவர்கள் பேசினாரா இல்லையா? அமீர் பாய் அவர்களை உள்ள புடிச்சு போட்டு விசாரிச்சாங்கன்னா திரைப்படத்துறையிலிருந்து யார் யாரெல்லாம் ஜாபர் சாதிக் மூலமாக பயன்பெற்று இருக்கின்றார்களோ அவங்கெல்லாம் வெளியே வருவாங்கப்பா. அவங்க சிக்கினாங்கன்னு வச்சுங்களேன், அதற்கு பிறகு இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள்லாம் பிடிபடுவாங்க. அதனால முதல்ல அமீர் பாயை பிடிச்சி விசாரிங்கப்பா அப்படின்னு சொல்லியிருந்தாரு. 1 கோடி ரூபாய் எப்படிலாம் கைமாறி இருக்குன்னு தெரியுமா? அதே மாதிரி ஜாபர் சாதிக்குடன் சேர்ந்துக்கிட்டு என்னெல்லாம் தொழில் பண்ணாங்க தெரியுமா அப்படின்னு நம்முடைய மாரிதாஸ் அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். அந்த வீடியோ அவர் வெளியிடுறதுக்கு முன்பாகவே வந்து பல ஊடகங்கள்லேயும் செய்தி வந்தது. அமலாக்கத்துறையானது செய்தி தந்திருக்கிறது. நம்ம நடிகர் அமீர் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஜாபர் சாதிக்கிடம் இருந்து 1 கோடி ரூபாய் பெற்றிருக்கின்றார் அப்படின்ற செய்தியானது வந்தது. இப்போ அதுக்கு மறுப்பு தெரிவித்திருக்கின்றார் நம்முடைய அமீர் அவர்கள். எல்லா ஊடகத்துக்கும் முதல்ல வணக்கத்தை தெரிவிக்கிறார். அதுக்கப்புறம் சில குறிப்பிட்ட ஊடகங்களுடைய பெயரை சொல்லி, நீங்களாம் ஜனநாயகத்துடைய 4வது தூணு, பரபரப்புக்காக தலைப்பு செய்தியாக நான் 1 கோடி வாங்கினேன்னு சொல்லிட்டு போடாதீங்க, உங்க கண்ணியம்தான் கேள்விக்குறியாகும். என்னை பொறுத்த வரைக்கும் என்சிபி எப்ப விசாரணை கூப்பிட்டாலும் நான் போக ரெடியா இருக்கிறேன். அதனால நார்காட்டிக் கண்ட்ரோல் பீரோ அவர்கள் என்னை தொடர்ச்சியாக விசாரிச்சுட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்றத ஒத்துக்கிறாரோ என்னவோ தெரியல. எப்ப கூப்பிட்டாலும் நான் வந்து பாத்தீங்கன்னா அமலாக்கத்துறையோ அல்லது என்சிபி விசாரணைக்கோ நான் ஒத்துழைக்க தயாரா இருக்கின்ற பொழுது நான் 1 கோடி ரூபாய் வாங்கிட்டேன்னு சொல்றீங்களா, நியாயமா இருக்குமா? அது முற்றிலும் பொய். நான் வந்து பாத்தீங்கன்னா மறுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கை வெளியிட்டிருக்கின்றார். அதுவும் இல்லாம சமூகத்துல கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று ஒரு யூடியூபர் அனுதினமும் பொய் சொல்லி வீடியோ வெளியிடுவாரு. அதே மாதிரி தான் என்னை பற்றியான நேற்று ஒரு அவதூறு வீடியோ வெளியிட்டிருக்கிறாரு. அது முற்றிலும் பொய். சமூகத்துல எப்போதும் மக்கள் நிம்மதியாக இருந்துடக்கூடாது இல்லையா? அதனால கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் நோக்கில் பேசி பணம் சம்பாதிக்கிறாரு அவரு. அதனால அவர் சொல்ற மாதிரி நான்லாம் வந்து பாத்தீங்கன்னா யார்கிட்டயும் பணம் வாங்கல அப்படின்னும், நான் யார் தெரியுமா, மத்திய மாநில அரசாங்கத்தினால வந்து மக்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னா உடனடியாக எந்தவித சுயநலம் இன்றி அந்த மத்திய மாநில அரசாங்கத்தை எதிர்த்து போராடுவேன். அப்படி இல்லைன்னு வச்சுங்களேன், தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்யக்கூடிய சாமானிய ஒரு சமூக செயல்பாட்டாளர் தான்.
இதை தவிர வேற என்ன தப்பு பண்ணியிருக்கேன்? மக்களுக்காக களத்தில் நின்று போராடுற என்ன போய் 1 கோடி ரூபாய் வாங்கிட்டாங்கன்னு சொல்றாங்களே அப்படின்னு நம்ம அமீர் அவர்கள் வந்து வருத்தப்பட்டிருக்கிறார். அதோட இந்த மாதிரியான பொய் செய்திகளை எந்த ஊடகமும் தயவு செய்து வந்து பாத்தீங்கன்னா வெளியில விடாதீங்க. நான் வந்து ஜாபர் சாதிக் கிட்ட 1 கோடி ரூபாய் வாங்கல, மாரிதாஸ் சொல்றதும் பொய் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில ஊடகத்துடைய பெயரெல்லாம் சொல்லிட்டு, நீங்க தயவு செய்து இனிமே எந்த செய்தி போறதா இருந்தாலும் ஒரு கிராஸ் செக் பண்ணிட்டு போடுங்க, அப்படி போடலன்னு வச்சுங்களேன் உங்க பேர் தான் கெட்டு போடும், நாரி போடும் அப்படின்னு சொல்லிட்டு ஊடகத்தின் மேலும் தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்திருக்கின்றார் அமீர் அவர்கள். நம்ம அமீர் பொறுத்த வரைக்கும் நான் நல்லவன் அப்படின்றத தன்னை தானே சொல்லிக்கிறாருங்க. நான் மக்களுக்காக போராடக்கூடிய போராளி, எந்த விதமான சுயநலமின்றி பார்த்தீங்கன்னா மத்திய மாநில அரசாங்கங்கள் தவறான முடிவெடுக்கின்ற போதோ, மற்றவர்கள் வந்து மக்கள் மீது ஏதாவது திணிக்கின்ற போதோ களத்துக்கு வந்து செயலாற்றக்கூடிய, ரெண்டாவது கண்டனத்தை பதிவு செய்து எதிர்ப்பை பதிவு செய்யக்கூடிய சாதாரண ஒரு ஆள், எனக்கா இத்தனை எதிர்ப்பு, அட பாவிங்களா அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கிறது நம்ம அமீர் அவர்கள். பல ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் பரபரப்புக்காக அவதூறு செய்தியை போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில ஊடகத்துடைய பெயரெல்லாம் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த ஊடகம் உண்மையாகவே வந்து பாத்தீங்கன்னா அவதூறு பரப்பிருக்குது அப்படின்னு அமீர் அவர்கள் நினைச்சார்னா ஒரு மான நஷ்ட வழக்கு போடலாமே. இல்ல மாரிதாஸ் அவர்கள் தொடர்ச்சியாக அவர் மீது அவதூறு பரப்புறாரு, பொய்யை தான் பேசுறாரு, அப்படி பரபரப்பா வீடியோ வெளியிட்டு சம்பாதிக்கிறாரு, அதுக்கு என்ன நான் தொக்கா அப்படின்னு கேட்டார்னா நம்ம மாரிதாஸ் அவர்கள் மீது வந்து பாத்தீங்கன்னா ஒரு வழக்கை போடலாமே. ஏன்னா அவதூறுகளும் பொய்களும் சமூகத்துல போகக்கூடாது. அமீர் அவர்களே சொல்றாருங்களே, மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அமைதியா இருந்துடக்கூடாது, ஒட்டுமொத்த பேரை சண்டை போட்டுக்கணும், அதற்குனே இந்த மாதிரி பொய்யை பரப்பக்கூடிய ஒரு யூடியூபர் இருக்கிறாரு அப்படின்னு மாரிதாஸ் பேரை சொல்லாம விமர்சனம் பண்ணியிருக்காரு. அப்ப சமூகம் அமைதியா இருக்கணும்னா மாரிதாஸ் வாய மூடணுமா இல்லையா? தொடர்ச்சியா பொய் தான் சொல்லிட்டு இருக்கான்ற விஷயமான உங்களுக்கு தெரியுதா இல்லையாப்பா அமீரே? அப்போ என்னென்ன பொய் சொன்னார் என்று சொல்லிவிட்டு ஒட்டுமொத்தமாக பட்டியலிட்டு அதை அப்படியே நீதிமன்றத்துக்கு கொண்டு சென்று எப்படி இவரெல்லாம் விட்டு வச்சுக்கிறீங்க, சமூகத்துல கலவரத்தை ஏற்படுத்துறாரு, இவர் சொல்றதான் பாருங்க பொய், எத்தனை பொய் சொல்லியிருக்கிறாரு. இதை நீதியரசர்கள் சமூகத்திலிருந்து பார்த்துட்டு இருந்தா நல்லா இருக்குமா? அதனால தயவு செய்து மாரிதாஸ் மீது நடவடிக்கை எடுக்கலாம் இல்லையா அப்படின்னு போயிருக்கலாம். இல்ல நான் 1 கோடி ரூபாய் வாங்கவே இல்லை, எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் மாரிதாஸ் அவர்கள் சொல்றாரு அப்படின்னு சொல்லிவிட்டு, ஏங்க நீதிமன்றத்துக்கு வர சொல்லுங்க, நான் 1 கோடி வாங்கினதை நிரூபிக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துக்கு போயிருக்கலாம். இல்ல ஊடகம் கிட்ட போயிட்டு, ஏ ஊடகமே என் மீது அவதூறு பரப்புற, அவதூறு பரப்புனால எனக்கு இவ்வளவு நஷ்டம் கூட அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கலாம். ஆனா ஒட்டுமொத்தமாக எதற்காக அறிவுரையாக வழங்கிட்டு போனோம்? அந்த அளவுக்கு அமைதி விரும்பியா நீங்க? சரி, இது நம்ம அமீர் அவர்களுக்கும் ஊடகத்துக்கும் மாரிதாசுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை என்றால் நமக்கெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை வந்து சேருது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறாருங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும், 2023 வந்து நாங்க கார் பந்தயம் நடத்த போறோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கமானது முன்முயற்சி எடுத்தது.
உடனடியாக இப்ப இருக்கின்ற சாலையில கார் பந்தயமானது நடத்த முடியாது. அதனால முதல்ல நாங்க அந்த சாலைகளை செப்பனிட போறோம். ஏன்னா இப்ப இருக்கின்ற சாலையை பொறுத்த வரைக்கும் வழுவழுன்னு இருக்கும். ஆனா கார் ரேஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரோடை பொறுத்த வரைக்கும் அப்படியே சொர சொரன்னு இருக்கணும். அதற்காக ரோட்டை மாத்தி அமைக்க போறோம் அப்படின்னு சொல்லிப்புட்டு ஒரு 40 கோடி ரூபாய் வந்து கவர்மெண்ட்ல இருந்து ஒதுக்குனாங்க. ஏங்க எதுக்குமே நிதி இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டு ஏகப்பட்ட பொருட்களுடைய விலையெல்லாம் உயர்த்தி இருக்கிறீங்க. வீட்டு வரியிலிருந்து பால் பொருட்கள் விலையிலிருந்து மின்சார கட்டணத்திலிருந்து எல்லாமே உயர்த்திட்டு, ஆனா ஒரு கார் பந்தயத்துக்காக 40 கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறீங்களே, அதனால தமிழகத்துக்கு என்ன லாபம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அதுவும் இல்லாம சென்னையினுடைய மைய பகுதியில கார் பந்தயமா எல்லாம் நடக்கிற வேலையா? என்னங்க தீவுத்திடல்னா தீவுத்திடல் மட்டுமா இருக்குது? அதை சுற்றி அன்னை தெரேசா மருத்துவமனை இருக்குது இல்லையா? நோயாளிகள் பாதிப்படைவாங்களா இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. ரெண்டாவது, அந்த தீவுத்திடல் சுற்றி இருக்கக்கூடிய சாலையில வாகனங்களே போகாதா? இப்படி எல்லாரையும் கொடுமைப்படுத்தி இன்னைக்கு திடீர்னு கார் பந்தயம் நடத்த வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? கார் பந்தயம் நடத்துறதுக்கு இருங்காட்டுக்கோட்டையில இடம் இருக்கின்ற பொழுது எங்கேயே நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் வரைக்கும் போனாங்க. அப்படி நீதிமன்றம் வரைக்கும் போகின்ற போது அதுக்கு தடை விதிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா திடீர்னு இயற்கையே வந்து பாத்தீங்கன்னா அந்த கார் பந்தயத்துக்கு தடையை விதித்து விட்டது. ஆமாங்க, நிக்ஸாம் புயல் வந்தாச்சு, செம மழை, தாறுமாறா தண்ணி தேங்கி போச்சு. ஒரு 40 நாளைக்கு தள்ளி வைக்கலாம் அப்படின்னு பார்த்தாங்க. அப்பவும் மழை பெஞ்சு போச்சு. சரி, அதனால நாங்க கார் பந்தயத்தை வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி வைக்கிறோம் அப்படின்ட்டாங்க. இதற்கிடையில நீதிமன்றம் வந்து எதற்காக கார் பந்தயம், அதனால என்ன லாபம் அரசாங்கத்துக்கு? நீங்க தனியார் நடத்துகின்ற கார் பந்தயத்துக்கு அரசாங்கத்தின் சார்பாக எதற்காக 40 கோடி ரூபாய் தரணும், அதுக்கு பதிலளிங்க அப்படின்னு கேட்டாங்க. உடனடியாக நாங்க ஒட்டுமொத்த சென்னையும் இந்த மழை வெள்ளத்திலிருந்து சீராகிற வரைக்கும் கார் பந்தயம் நடத்த மாட்டோம், இரண்டாவது 2 ஆண்டு காலத்துக்கு கார் பந்தயமே நடத்த போறது இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஆனா திடீர்னு பார்த்தா இப்ப தமிழக அரசாங்கமானது ஏற்கனவே ரோட்டை செப்பனிட போறோம் அப்படின்னு நிதி ஒதுக்குனாங்க இல்லையா, அந்த தீவுத்திடலை சுற்றியே வந்து கார் பந்தயம் நடத்த போறாங்களாம். எப்படான்னு பார்க்கின்ற போது ஆகஸ்ட் 31 செப்டம்பர் 1 2 தேதிகள்ல நடத்த போறாங்களாம். அப்போ போக்குவரத்து அடாங்க, நாங்க தான் நைட்ல நடத்த போறோமே, அப்பெல்லாம் எங்க போக்குவரத்து இருக்கும் அப்படின்னும், குறைந்த போக்குவரத்து இருந்தா கூட அதை மாற்று சாலையில நாங்க வந்து மாற்றி விட்டுடுமே, அதனால யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படிங்கிறாங்க. ஆனா மக்களை பொறுத்த வரைக்கும் அங்கதான் வந்து அன்னை தெரசா மருத்துவமனை இருக்குது இல்ல, அங்க நோயாளிகள் படுத்திருப்பாங்க இல்லையா, பகலா இருந்தாலும் இரவா இருந்தாலும் அந்த கார் ரேசுடைய சத்தம் காதை கிழிக்குமே. அப்ப மருத்துவமனையில் இருக்கக்கூடிய நோயாளிகளுக்கு பெரிய பாதிப்பு இல்லையா, அங்க ஏன் நடத்தணும் அப்படின்ற கேள்வி எழுகின்ற இந்த தருணத்துல தான் நீதிமன்றத்துல 2 ஆண்டு காலம் நாங்க நடத்த மாட்டோம் என்று உறுதியளித்து விட்டு திடீர்னு இன்னைக்கு வந்து கார் பந்தயம் நடத்துறேன் அப்படின்னு சொல்றீங்களே, இது நியாயமா இருக்குமா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கேட்டுட்டு, இரண்டாவது இந்த கார் பந்தயம் பொறுத்த வரைக்கும் தனியா தான் நடத்த போறேன்னு சொல்றாங்க. அப்படி தனியா நடத்த போறாங்க அப்படின்னு இருக்கின்ற பொழுது எதற்காக கார் பந்தயத்துக்கு ஸ்பான்சரை வந்து நீங்கெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு பல தொழில்துறையினரை போயிட்டு நீங்க நிர்பந்திக்கிறீங்க?
கார் பந்தயம் நடைபெறுவதனால யாரெல்லாம் கார் ஷோரூம் வச்சிருக்காங்களோ இல்ல கார் கம்பெனி வச்சிருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் கவர்மெண்ட் ஆனது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சுற்றறிக்கை வெளியிட்டு இருக்குதான். நம்ம சென்னையில கார் பந்தயம் நடைபெற போது அதுக்கு ஸ்பான்சர் நீங்கெல்லாம் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்களாம். தனியார் நடத்துகின்ற கார் பந்தயத்துக்கு அரசாங்கத்தின் மூலமாக எதற்காக சுற்றறிக்கை? ஏற்கனவே கரண்ட் பில்லை உயர்த்திட்டீங்க, அதன் காரணமாக சிறு குறு தொழில் நிறுவனங்கள்லாம் நசிஞ்சு போய் கிடக்கிறது. இப்போ கார் பந்தயத்துக்கு ஸ்பான்சரா? அதுவும் இல்லாம இந்த உள்கட்டமைப்பை மேம்படுத்துவதற்காக இந்த ஸ்பான்சர் மூலமாக பணம் பெற போறாங்களாம், அதனால காசு கொடுங்களேன் அப்படின்னு வேற சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்களாம். ஏன் ஐயோ, தொழில் அதிபர்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் தொழில் வந்து தொடங்குவதே அரிதான அரிதா இருக்குது. அவங்கள அறிக்கை என்ற போர்வையில நீங்க மிரட்டுறீங்களா? தனியார் நடத்துகின்ற கார் பந்தயத்துக்கு அரசாங்கம் களத்தில் இறங்க வேண்டிய கட்டாயம் என்ன? சரி, அதெல்லாம் இருக்கட்டுங்க. இந்த ரோடு போட்டீங்கல்ல, இந்த ரோடு போட்ட பணமானது அரசாங்கத்துக்கு எப்படி வந்து சேரும்? இல்ல தனியார் நடத்துகின்ற அந்த கார் பந்தயத்துல இது வரைக்கும் அரசாங்கத்துக்கு என்ன லாபம் வந்துருக்குது? அப்படி இல்ல, இப்ப ஸ்பான்சர் வந்து கேட்டிருக்கீங்க அந்த கார் பந்தயத்துக்கு, அந்த ஸ்பான்சர் மூலமாக தமிழக அரசாங்கமானது என்ன லாபம் அடைய போகுது? இப்போ சென்னையினுடைய ஹார்ட்டாக இருக்கக்கூடிய தீவுத்திடல் பகுதியில் கார் பந்தயத்தை நடத்துவதன் மூலமாக நீங்க என்ன சொல்ல வரீங்க? அதாவது நீங்க கார் பந்தயத்திற்கென்று இடம் இருக்கின்ற போது இங்க சென்னை சுற்று வட்டார பகுதியில, ஆனா சென்னைக்குள்ளவே வந்து நடத்துவது எதற்காக, இதுக்கான காரணத்தை சொல்லுங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் அரசாங்கம் செயல்படுகிறது, ஆனா தமிழ்நாட்டு ஏழை மக்களுக்கு இந்த அரசாங்கம் செய்யல போல இருக்குது. கார் பந்தயமா கவர்மெண்ட் கெட்டதுதான் நடக்க போகுது பாரு அப்படின்னு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார் எடப்பாடி பழனிசாமி. இது எப்படி வந்து கெட்ட பேரை தரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இரவுல கார் பந்தயம் நடத்துறாங்கன்னு வச்சுங்களேன், அந்த பகுதியில தூங்குற ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளவு டிஸ்டர்பன்ஸா இருக்கும். அதுவும் இல்லாம மக்கள் வரி பணத்துல தனியாருக்கென்று சாலை போட்டு கொடுத்திருப்பது மக்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தாதா? இல்ல நம்ம எடப்பாடி பழனிசாமி சொல்ற மாதிரி பல தொழில் நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் ஸ்பான்சர் வந்து தரலனா மிரட்டுறாங்கன்னு சொல்லிவிட்டு இனி அரசாங்கத்துக்கு அந்த கம்பெனிகள் அத்தனையும் ஒத்துழைப்பு தருமா? மொத்தத்துல இந்த அரசாங்கத்தின் மீது ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. அந்த குற்றச்சாட்டுல கார் பந்தய குற்றச்சாட்டும் சேர்ந்து இருக்கிறது. முதல்ல சட்ட ஒழுங்கு சரியில்லை, உங்க எல்லாருக்குமே தெரியும். அனுதினமும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆம்ஸ்ட்ராங் கொலையில ஒரு ஆள் சிக்கிக்கிட்டே இருக்கிறான். அதுவும் இல்லாம இங்க தினந்தோறும் வந்து பார்த்தீங்கன்னா கொலைகள் நடக்கிறது. அதுவும் இல்லாம கள்ளக்குறிச்சி சம்பவமா இருந்தாலும் ஆம்ஸ்ட்ராங் கொலையா இருந்தாலும் சரி, சட்ட ஒழுங்கு சரியில்லை என்பதை பட்டவர்த்தனமாக காட்டுது. அதோட பட்ஜெட்ல நிதி சரியா ஒதுக்கல. ஆனா முதல்வரை பொறுத்த வரைக்கும் பட்ஜெட்ல நிதி ஒதுக்கலனா கூட பரவாயில்ல, நிதி ஆயோக் கூட்டத்துல போய் கலந்துக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு வேண்டியவற்றை கேட்டு வாங்கினோம், அதுக்கும் போல அரசியல் ரீதியா புறக்கணிச்சு விட்டு பட்ஜெட்டை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. மொத்தமாகவே வந்து இந்த தமிழக அரசாங்கமானது திறனற்று இருக்கிறது, செயல்படாத அரசாங்கம்.
அப்படி செயல்படுவதாக இருந்தா இந்நேரம் விலைவாசியை குறைத்திருக்கும். அடித்தட்டு மக்கள் எல்லாம் சம்பாதிக்கிறது அத்தனையும் வந்து பார்த்தீங்கன்னா விலைவாசி காரணமாக ஒரு பைசா சேமிப்பு இல்லாம வறுமையை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்காங்க. இதை பற்றி கண்டுக்கலையே அப்படின்றதுதான் எல்லாருடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. ஆனால் தமிழக அரசாங்கமானது இந்த கார் பந்தயத்துக்காக ஸ்பான்சர் வாங்குவது எதற்காக? இது தனியார் துறையை ஊக்குவிப்பதற்காகவா? அப்போ கார் பந்தயத்தை மறைமுகமாக இந்த அரசாங்கம் நடத்துதா? இல்லை விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் அவர் நடத்துகிறாரா? இல்லை இந்த கார் பந்தயம் வந்து பிரம்மாண்டமாக இருக்கணும், அதன் மூலமாக பத்தியா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எவ்வளோ செமையாக செஞ்சிருக்காரு இந்த கார் பந்தயத்தை, உலக அளவில் இது ஃபேமஸ் அடைஞ்சிருக்கு பாரு, எத்தனை ஸ்பான்சர்கள், எத்தனை ரசிகர்கள், எவ்வளோ ஆரவாரத்துடன் நடந்தது பாரு. எப்போதும் உதயநிதி அவர்கள் பொறுத்த வரைக்கும் ஒரு வேலையில தலையிட்டார்னா அது பிரம்மாண்டம் தான் அப்படின்னு காட்டுறதுக்காக இந்த கார் பந்தயத்துக்கு ஸ்பான்சர் பண்ணணும் அப்படின்றதுக்காக நிர்பந்திக்கிறாங்களா? ஸ்பான்சர் மட்டும் இல்லைன்னு வச்சுங்களேன், ஆனால் அந்த பந்தயத்தை யாருமே விரும்பலையா. இந்த பந்தயம் தமிழ்நாடு அளவிலோ இல்லை உலக அளவிலோ இல்லை இந்தியா அளவிலோ கவனம் பெற்றிருந்தால் அவங்களே தானாக முன் வந்து ஸ்பான்சர் கொடுத்துருப்பாங்கப்பா. அதன் மூலமுடியா நம்முடைய ப்ராடக்ட் ஆனது மக்களுக்கு போய் சேரும்னு சொல்லிட்டு இங்கே மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார் பந்தயத்தை விரும்பலை, அதை வந்து பார்க்கவும் இல்லை. அதனால் யாரும் பார்க்காத கார் பந்தயத்துக்கு நாம ஏன் ஸ்பான்சர் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்கப்பா. ஸோ தண்ட செலவு தான்ப்பா செஞ்சிருக்குது அரசாங்கம் அப்படின்னு எதிர்மறையாக வந்துடக்கூடாதுன்றதுக்காக கார் பந்தயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களே ஸ்பான்சர் கொடுக்க சொல்லி நிர்பந்தம் பண்ணுறாங்களா? ஸோ உங்கள் கருத்து தான் மிக மிக முக்கியமானது. நன்றி நண்பர்களே.